மாணவனை மிரட்டி திருடிய நபர் மீது கற்களால் தாக்குதல். இசாரா செவ்வந்தி மாலைதீவில் வெளியாகியுள்ள தகவல். பறக்கும் விமானத்தில் குழப்பம் விளைவித்த இலங்கையர் போலீசாரால் கைது. யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை மறுப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சாதாரண தர பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பட்டலந்த அறிக்கை தொடர்பில் ரணிலின் விசேட உரை இன்று. அரச பேருந்து மோதி மௌலவி ஒருவர் பலி. சாணக்கியனின் குற்றச்சாட்டை ஏற்க மறுத்த நாமல். கொகவல பகுதியில் பாடசாலை மாணவனை கூரிய ஆயுதத்தை காட்டி மிரட்டி திருடிய நபர் கற்களால் தாக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நுகேகொடை நாளந்தரம சாலையில் விழுந்து கிடந்த நிலையில் குறித்த நபர் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் குறித்த நபர் கொகவல பகுதியில் உள்ள பாடசாலை மாணவனை கூரிய ஆயுதத்தை காட்டி மிரட்டி மாணவனின் பணப்பையை கொள்ளையடித்துச் சென்றுள்ளார். அந்த நேரத்தில் அங்கிருந்தவர்கள் அந்த நபர் மீது கற்களை வீசி தாக்கியதாகவும் தாக்குதலுக்கு மத்தியில் அவன் தப்பி ஓடிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று பிற்பகல் நுகேகொடை நாளந்திரமை வீதியில் உள்ள நடைபாதைக்கு அருகில் அந்த நபரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்த நபரின் தலையின் பின்புறம் மற்றும் காதை சுற்றி காயங்கள் காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் நபரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் சம்பவம் குறித்து கொகவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கணேமுள்ள சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கடல் வழியாக மாலைதீவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. போலீசார் தேடலை ஆரம்பிக்க முன் ஒரு சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஒருவரால் செவ்வந்தி மாலைதீவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கையாண்டுள்ளதாக மேற்கண்ட வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. எனவே பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். இளம் பெண்ணொருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவானது நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடன் இருப்பதாலும் பிணை மறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான நேற்றைய விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இராணுவத்தினர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். இராணுவத்தினர் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டனர் என்பது மட்டுமன்றி பாலியல் வன்கொடுமைகளிலும் ஈடுபட்டதாகவும் கூறுகின்றார். ஏதேனும் சம்பவம் ஒன்று முன்னாள் இராணுவ சிப்பாயால் நடந்திருக்கலாம். ஒரு நபரின் செயற்பாட்டை முழு இராணுவத்தினரிடமும் தொடர்புபடுத்த வேண்டாம். பாதாள கும்பல் தொடர்பில் ஏதேனும் பிரச்சினை இருந்தால் அதில் தலையீடு செய்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம். அந்த நடவடிக்கைகளை எடுக்கும்போது நாங்கள் உங்களை பாதுகாக்கின்றோம். பாதாள உலக கும்பலை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் போது பிலிப்பைன்ஸில் நடந்ததை போன்று மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உங்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. இதனால் இறுதியில் நாடே வீழ்ச்சியடையும். இங்கே சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் காலத்திற்கு பொருத்தமானது அல்ல. இராணுவத்தினர் அன்று யுத்தம் செய்தனர். அதன் போது ஏதேனும் சம்பவம் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் விசாரணை செய்வது பிரச்சினை இல்லை. ஆனால் அதனை அரசியல் விடயமாக மாற்றி வருடங்கள் பலவற்றுக்கு பின்னரும் இது பற்றி கூறிக்கொண்டு போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடந்த சம்பவத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலும் கதைப்போம் என்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்தவற்றை இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டிலும் கதைக்க தயாராவோம் என்றால் அதனூடாக இந்த சமூகத்தில் வெறுப்புணர்வு உருவாக்குவதை நிறுத்த முடியாது. வெறுப்புணர்வற்ற அரசியலை இங்கே கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரசு என்ற விடயத்தில் நாம் எல்லோரும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற பயணி ஒருவர் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொழும்பு அதுகிரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நேற்று இரவு பத்து மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சிங்கப்பூரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். வருகையின் போது சந்தேக நபர் அதிக மதுபோதையில் இருந்த நிலையில் விமானத்தில் பணிபுரியும் இரண்டு விமான பணிப்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். அதன்படி இரண்டு விமான பணிப்பெண்களும் விமானத்தின் விமானியிடம் சம்பவம் தொடர்பில் புகார் அளித்ததை தொடர்ந்து அவர் குறித்த கட்டுநாயக்க விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விமான கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியது அவர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்க போலீசாரிடம் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு விமான பணிப்பெண்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த சம்பவம் இலங்கை வான்வழிக்குள் நடந்ததால் சந்தேக நபர் இன்று கொழும்பு எண் ஒன்று நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகள் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவற்றுள் மூன்று லட்சத்தி தொன்னூற்றி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் எழுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தனியார் விண்ணப்பதாரர்களும் அடங்குவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவுள்ள காப்போத சாதாரண தர பரீட்சை தொடர்பாக இன்று நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாளை தொடங்கவுள்ள இந்த பரீட்சைக்கு பரீட்சை மண்டபத்திற்கு முன்கூட்டியே வந்து சேருமாறும் தேவையற்ற பொருட்களை பரீட்சை மண்டபத்திற்குள் கொண்டு வருவதை தவிர்க்குமாறும் பரீட்சை ஆணையாளர் பரீட்சார்த்திகளிடம் சிறப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதன்படி விதிமுறைகளை யாராவது மீறினால் அது குற்றமாக கருதப்பட்டு அதிகபட்ச ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் விளைவாக ஐந்து ஆண்டுகள் பரீட்சை தடை விதிக்கப்படலாம் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். கடந்த வாரம் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அந்த அறிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை முடிவை எடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை எதிர்காலத்தில் சட்டமா அதிபருக்கு அனுப்ப ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இன்று விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளதாக அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் மௌலவி ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்றைய தினம் காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான காத்தான்குடி முகைதீன் பள்ளிவாசல் மௌலவி ஒருவரே உயிரிழந்துள்ளார். கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த அரச போக்குவரத்து பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளின் பின்பகுதியிலிருந்து பயணித்த மௌலவி உயிரிழந்ததுடன் மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.